கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசு நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக அறுபத்தி நான்காவது சங்கீதம் மூன்று நான்காவது வசனங்களை வாசிக்கிறேன். ஜெபத்தோடு கேட்போமாக. அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல் கூர்மையாக்கி மறைவுகளில் உத்தமன்மேல் எய்யும்பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். சற்றும் பயமின்றி சடிதியில் அவன் மேல் எய்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். ஒரு எச்சரிப்பின் வார்த்தை இது. ஒரு நாள் நாக்கு தன்னை சுற்றியுள்ள முப்பத்தி ரெண்டு பற்களை பார்த்து அது புகழ்ந்து பாராட்டி பேசியது. என்னவென்றால், என்னை சுற்றிலும் முப்பத்தி ரெண்டு பேர்களும் நீங்கள் இருக்கின்றீர்கள், ஒரு நாள் கூட என்னை நீங்கள் காயப்படுத்தவில்லை. எனக்கு வேண்டிய உணவை நன்றாக நீங்கள் மென்று அரைத்து எனக்கு தருகின்றீர்கள். நான் அதை ரசித்து ருசித்து அதை உண்கிறேன். எனவே நான் உங்களுக்கு ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும் என்று அது சொல்லியது. உடனே இந்த முப்பத்தி ரெண்டு பற்களும் நாவை பார்த்து சொல்லியது, நீ எங்களுக்கு கைமாறு செய்ய வேண்டும் என்றால் மற்றவர்களை பார்த்து திட்டாதே, கோபமான வார்த்தைகளை பேசாதே என்று சொன்னது. உடனே நாக்கு, ஏன் அப்படி சொல்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அந்த பற்கள் சொன்னது, நீ கோபமாய் பேசினால், ஒரு கசப்பான விரோதமான வார்த்தை பேசினால் அவங்க சொல்கிறாங்க, உடனே உன்னை பார்த்து உன் பல்லை உடைப்பேன் என்று சொல்கின்றார்கள். யாராவது உன் நாக்கை வெட்டுவேன் என்று சொல்ல மாட்டார்கள், உன் பல்லை உடைத்து விடுவேன் என்று சொல் சொல்வார்கள். எனவே நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீ மற்றவரிடம் ஒரு இனிமையான வார்த்தை பேசு, அன்பான வார்த்தை பேசு, அதுவே நீ எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறு என்று அந்த பற்கள் சொன்னதாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு கற்பனையான ஒரு உதாரணமாக இருந்தாலும் பிரியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். இது வேதத்தில் நாம் வாசித்தோமே, நம்முடைய நாவு பட்டயம் என்று சொல்கிறது, நம்முடைய வார்த்தைகள் அம்பு என்று சொல்கிறது. ஒரு மனிதன் பேசக்கூடிய வார்த்தை ஒரு அம்பாய் ஒரு உள்ளத்தில் அது செல்லும் பொழுது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒருவன் பேசின வார்த்தையினால் அவன் தன்னை மாய்த்து கொள்கிறான், தற்கொலை செய்து கொள்கிறான். அந்த அளவுக்கு அந்த வார்த்தை அம்பாய் அவன் ஈரலை பிளக்கக்கூடிய வார்த்தையாய் இருக்கிறதே பிரியமானவர்களே. வார்த்தை அம்பாய் இருக்கிறது. ஒரு மனிதன் பேசக்கூடிய, கோபத்தோடு பேசக்கூடிய ஒரு வார்த்தை அது அம்பாய் பாய்கிறது. ஏன் நாட்டையே கொளுத்துகிறது, நாட்டையே அழிக்கிறது, குடும்பத்தையே அழிக்கிறது பிரியமானவர்களே. எனவே உங்கள் நாவு பட்டயம், வார்த்தைகள் அம்பு. நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறோம் சிந்தித்து பாருங்கள். நாம் கிருபை பொருந்திய வார்த்தைகளை பேச வேண்டும், அன்பான வார்த்தைகளை பேச வேண்டும். அதுவே நமக்கு பாதுகாப்பு. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. என் வார்த்தைகள் இனிமையான அன்பான வார்த்தைகள் பேச கிருபை தாரும் சாமி. ஆண்டவரே, இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க, நீ கூடவே இருங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.